ஒரு பெண் தன்னோட கணவனை கிட்டத்தட்ட பதினஞ்சு துண்டுகளாக வெட்டி ஒரு ட்ரம்முக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே சிமெண்டை கரைச்சி ஊற்றி சீல் பண்ணி மறைச்சி வச்சிருக்கா. இப்படி கொலை பண்ணுற அளவுக்கு இவளுக்கு மோட்டிவேஷன் என்ன? இந்த விஷயம் எப்படி எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு? இதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலீஸ். வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பதினேழு உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மீரட் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நடக்குது. அந்த பொண்ணோட பேரு முஸ்கன் ரஸ்டோகி. இவங்களோட பேர்லாம் டக்குன்னு வாயில நுழையாது, அதனால கணவன் மனைவி அப்படிங்கிற பேரையை வச்சு நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு பெண் ஒரு ஆண், இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆகுறாங்க. கணவன் மனைவி ஆகிறதுக்கு முன்னால இவங்க நல்லா காதலிச்சு தான் கணவன் மனைவி ஆகுறாங்க. இவங்களுக்கு ஆறு வயசுல ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இப்படி காதலிச்சு திருமணம் பண்ண தன்னோட கணவனைய கிட்டத்தட்ட பதினஞ்சு துண்டுகளா வெட்டி அதை ஒரு ட்ரம்மு வாங்கி அந்த ட்ரம்முக்குள்ள சிமெண்டை கரைச்சி ஊத்தி இவ்வளவு திட்டம் தீட்டி கொலை செய்யற அளவுக்கு அப்படி இவளுக்கு என்ன வெறி? இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு இவங்களோட லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பொண்ணோட ஸ்கூல்ல படிச்ச ஒரு நண்பர், அதாவது பையன், அவனோட வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக ஒரு தொடர்பு ஏற்படுது. வாட்ஸ்அப்ல பேச ஆரம்பிச்சு நண்பர்களா இருந்து போன் நம்பர் வாங்கி போன்ல பேச ஆரம்பிச்சு காதலர்களா மாறுறாங்க. சாரி, கள்ள காதலர்களா மாறுறாங்க. இந்த பொண்ணு இருக்கல்ல, இவ தன்னோட புருஷன் வேலைக்கு போன பின்னால தன்னோட கள்ள காதலனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ரொமான்ஸ்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கா. இந்த விஷயத்தை வீட்டு ஓனர் பாத்துறாரு. இதை அப்படியே அவரோட கணவன்கிட்ட போன் அடிச்சு சொல்லிடுறாரு. இப்படி ஒரு பிரச்சனை வருது. உடனே என்ன பண்ணுவாங்க, டைவர்ஸ் தான். இந்த கப்பல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. ஆனா நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இவங்களுக்கு ஒரு ஆறு வயசு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இதனால இந்த குழந்தையோட வாழ்க்கை எங்க பாதிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பெருசா டிவோர்ஸ்ல கவனம் செலுத்தாம திரும்பவும் இல்லற வாழ்க்கைக்கே வந்துடுறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணு இனிமே வந்து நான் அந்த கள்ளக்காதலன்ட்ட பேச மாட்டேன், நான் ஒழுங்கா வீட்டுக்கு உத்தம புத்தியா இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னோட கணவன்கிட்ட போய் சொல்லியிருக்கா. கணவனும் இதை நம்பி சரி டிவோர்ஸ் வேணாம், இதனால நம்ம குழந்தைக்கு பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஏத்துக்கிற ஆரம்பிச்சிட்டான். ஆனாலுமே இவங்க ரெண்டு பேரும், இந்த பையனோட மனைவியும் அந்த கள்ளக்காதலும் தொடர்புல தான் இருந்திருக்காங்க. பேசுறதை நிறுத்துறதா தெரியல. இந்த விஷயம் அவங்க வீட்டை சுத்தி இருக்காங்கல்ல நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியத்தான் செய்யும். ஆனா கணவனுக்கு மட்டும் தெரியல. அது மட்டும் கிடையாது, இந்த பொம்பளை தன்னோட கள்ளக்காதலனோட சேர்ந்து குடிக்க ஆரம்பிக்கிறா. இவளை பத்தி விசாரிக்கும் போது ஏற்கனவே குடிப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனா இவ அதுக்கு முன்னாடி எல்லாம் குடிச்சது கிடையாது. அவங்க வீட்லயும் அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கள்ளக்காதலன் தான் இவளுக்கு குடியை வந்து அறிமுகப்படுத்தி குடிக்க அடிமையாக்கி விட்டுருக்கான். ஸோ ரொம்ப குடிக்க அடிமையான இவளை தன்னோட கணவன் கொஞ்சம் சத்தம் போட்டு கண்டிச்சதா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க போலீசார்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தன்னோட சுதந்திரம் கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தன்னோட கணவனை எப்படியாச்சும் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக பிளானை போடுறோம். சில பேர் இது வந்து அந்த கள்ளக்காதலனோட பிளான் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேர் இல்ல இது வந்து மனைவியோட பிளான் தான், கள்ளக்காதனை இவ கூட்டு சேர்த்துக்கிட்டா. அவனை எப்படி கூட்டு சேர்த்தா அப்படின்னா, இந்த கள்ளக்காதன் வந்து சூனியம் சாமி இந்த விஷயத்தை வந்து நம்பக்கூடியவன். ஸோ அதனால இந்த பொண்ணு ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி நீ இந்த பையனை வந்து கொன்னுட்ட அப்படின்னா உன்னோட அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும், ஸோ அதனால இந்த பையனை நீ கொன்று அப்படிங்கிற மாதிரி ஃபேக் ஐடியில இருந்து பேசி அவனை கொலையை பண்றதுக்கு ஒரு தூண்டுதலா இருந்திருக்கா. ஸோ இந்த கான்வர்சேஷன் இருக்குல்ல, இந்த கான்வர்சேஷன் முடிஞ்ச உடனேமே அவங்க பண்ண அந்த மெசேஜ் இருக்குல்ல, இதை வந்து அழிச்சிருக்காங்க. ஆனாலுமே போலீசார் தரப்புல இருந்து இதை கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலனும் கள்ளக்காதலையும் சேர்ந்து அவரோட கணவனை கொல்றதுக்கு தயாராயிட்டாங்க. இந்த பிளான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு டாக்டரை போய் இந்த காதலி வந்து பாக்குறா. பார்த்துட்டு தனக்கு கொஞ்சம் டிப்ரெஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான மாத்திரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கியிருக்கா. அது பத்தாதுன்னு கூகுள்ல ஸ்லீப்பிங் டேப்லெட், அதுக்கப்புறம் இந்த மயக்க மருந்தெல்லாம் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத தேடி இருக்கா. அது மட்டும் கிடையாது, இதுக்கு டிஸ்கிரிப்ஷன் இருந்தாதான் இந்த பொருள்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கூகுள் மூலியம் ரெடி பண்ணி அதை ஒரு டாக்டர் கொடுத்த மாதிரி பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்திருக்கா. அதை கொண்டு போய் மெடிக்கல் ஷாப்ல கொடுத்து ஸ்லீப்பிங் டேப்லெட்டும் கொஞ்சம் மயக்க மருந்துகளையும் வாங்கினதா சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, அங்கிருந்து மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் ஷாப்பிங் கவர் இருக்குல்ல, அந்த ஷாப்பிங் கவர், அதுக்கப்புறம் ஒரு கறி வெட்டுற கத்தி, பிளேடு, இது எல்லாத்தையுமே வாங்கியிருக்கா. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு கள்ளக்காதலன் அவனோட வீட்டுக்கு போயிட்டான். மனைவி தன்னோட வீட்டுக்கு போறான். ஸோ கணவன் வேலைக்கு போனவன் வீட்டுக்கு வந்துட்டான். அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை சுட வைக்கிற மாதிரி சுட வச்சு அதுக்குள்ள இந்த மயக்க மருந்தை கலந்து ஸ்லீப்பிங் டேப்லெட் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் போட்டு கலந்து அவனுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்றான். இது தெரியாத அந்த கணவனும் சாப்பிட்டுறான். சாப்பிட்டுட்டு மயக்க நிலைக்கு போயிடுறான். இந்த கணவன் மயங்கி விழுந்த உடனேமே தான் வாங்கிட்டு வந்த கத்தியால நெஞ்சில அவங்க மனைவி மூன்று முறை குத்துனதா போலீசார் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் மனைவி தன்னோட கள்ளக்காதனுக்கு போனை போட்டு வர வச்சு மனைவியும் அந்த கள்ளக்காதலும் சேர்ந்து தன்னோட பாத்ரூமுக்கு அந்த கணவனை இழுத்துட்டு போய் ஃபர்ஸ்ட் தலையை வெட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கையவும் வெட்டி எடுத்திருக்காங்க. உடம்ப மட்டும் தனியா அப்படியே துண்டு துண்டா வெட்டி செதைச்சி அந்த வாங்கிட்டு வந்த பாலித்தீன் கவருக்குள்ள போட்டு தன்னோட பெட்டுக்கு கீழே உள்ள பாக்ஸுக்குள்ள போட்டு வச்சிருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த பெட்டுக்கு கீழே தன்னோட புருஷனோட பாகங்கள், அதாவது பாடியை போட்டுட்டு இவன் மேல படுத்திருக்கா. அவன் இந்த சூனியத்தை நம்புறவன் இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த தலையவும் கையவும் தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். இது நடந்தது மார்ச் மூணாம் தேதி இரவு. மார்ச் நாலாம் தேதி முழுவதுமே இந்த உடல் இந்த பொண்ணோட வீட்லையும் அந்த தலையும் கையும் அந்த பையனோட வீட்லையும் இருந்திருக்கு. மார்ச் அஞ்சாம் தேதி என்ன பண்றாங்கன்னா, கடைக்கு போய் ஒரு பெரிய ட்ரம்மை வாங்கிட்டு வந்து அந்த பையனோட உடம்ப அந்த ட்ரம்முக்குள்ள போட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள சிமெண்டை கரைச்சி ஊத்தி சீல் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் சுதந்திர பறவையான இவங்க ரெண்டு பேரும் இமாச்சல பிரதேசத்திற்கு சுதந்திரமாக போயிடுறாங்க. அங்க போய் ரெசார்ட்ல ஹோலி கொண்டாடுறாங்க, வெளியே போய் சுத்துறாங்க. ஒரு டூரை எப்படிலாம் என்ஜாய் பண்ணணுமோ அப்படிலாம் என்ஜாய் பண்றாங்க. என்ஜாய் பண்ணிட்டு திரும்பவும் தன்னோட ஊரான மீரட்டுக்கே வர்றாங்க. வந்தவங்க அந்த ட்ரம்மை ரொம்ப நாள் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளியர் பண்றதுக்காக கூலி ஆட்களை கூப்பிடுறாங்க. கூலி ஆட்களை கூப்பிட்டு அதை கிளியர் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஸோ அந்த ட்ரம்மு சாதாரணமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூலி ஆட்கள் தூக்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ட்ரம்மு லைட்டாக உடஞ்சிருக்கு. ஸோ அதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா துர்நாற்றமும் வந்திருக்கு. அதாவது ஒரு மாதிரியா கெட்ட வாடை அடிக்க ஆரம்பிக்கும்ல, அந்த வாடையும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதோட அந்த கூலி ஆட்கள் அவங்களால இதை வந்து தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும், இந்த கதை இப்படியே போயிட்டு இருக்கு. இது எப்போ போலீஸுக்கு தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். அப்படியே சந்தேகம் இருந்தாலும் ஒரு சில இன்டெலிஜென்ட் என்ன யோசிச்சிருப்பீங்க அப்படின்னா, இந்த கூலிக்காரவங்க போலீஸார்ட்ட போய் தெரிவிச்சிருப்பாங்க, ஏன்னா இங்கே வந்து ஏதோ பேட் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்ட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த போலீஸார் வந்து செக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் இங்கே நடந்த ட்விஸ்டே வேற. அந்த கூலிக்காரவங்க எதுவுமே இந்த மாதிரி சொல்லலை. மறுபடியும் இந்த கள்ளக்காதலனும் கள்ளக்காதலையும் என்ன பண்றாங்கன்னா, இமாச்சல பிரதேசத்துக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னோட அந்த வாடகை வீட்டுக்கே கூப்பிட்டு ரெண்டு பேரும் உல்லாசமாக இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்த ஹவுஸ் ஓனர் இதுக்கு மேல நீ இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னதாகவும் நெய்பர்ஸ் அவங்க ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்க போகணும்னு தெரியாத அந்த பொண்ணு தன்னோட அப்பா வீட்டுக்கு நேரா போயிடுறா. நேரா அங்க போயிட்டு அவ என்ன சொல்லியிருக்கான்னா, அப்பா இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைக்க அவங்க அப்பா டைரக்டா அவளை போலீஸார்ட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கான். ஸோ இப்படித்தான் போலீஸாருக்கு இந்த கொலை வந்து நடந்ததா தெரிய வருது. இங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு. என்னன்னா, ஒன்னா இருக்கிற கணவன் மனைவிக்கு இடையில மூன்றாவது மனுஷனை உள்ள நுழைய விட்டோம் அப்படின்னா இப்படித்தான் பல விஷயங்கள் நடக்கும். இந்த விஷயம் இவங்களுக்கு மட்டும் கிடையாது. இதே மாதிரி மூன்றாவது மனுஷனை நுழைய விட்ட ஏகப்பட்ட குடும்பங்கள் இன்னைக்கு இப்படித்தான் அந்தல செந்தலையா நிக்குது. இதை கண் கூட நானே பார்த்திருக்கேன். ஸோ ஏகப்பட்ட பேர் இதை கேள்வியும் பட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் விடுங்களேன், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆறு வயசுல ஒரு குழந்தை இருந்துச்சுல, அந்த குழந்தையோட வாழ்க்கையை கொஞ்சமாச்சும் இவங்க நினைச்சு பார்த்திருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சிருப்பாங்களா, இந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்களா? ஸோ இதையெல்லாம் தாண்டி அவங்க இப்படிலாம் யோசிச்சு ஒரு மனுஷனை கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா இவங்களோட கள்ளக்காதல் எப்படி முத்தி போய் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் சொல்லணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எத்தனை வாட்டி எத்தனை மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சாலும் இதே மாதிரியான விஷயங்கள் உலகம் பூரா நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை திருத்துறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இல்லை. ஸோ இதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தான் சொல்லணும். இதே மாதிரி அடுத்த ஒரு ஸ்டோரியில் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி.